எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் ஆர் தமிழ் யூடியூப் சேனல் அப்படி இந்த ஆட்சி அமைஞ்சதும் பெண்கள் பாதுகாப்பை நூறு சதவீதம் உறுதி செய்வோம் சட்டம் ஒழுங்கு ரொம்ப முறையா ஸ்ட்ரிக்டா வச்சிருப்போம் கல்வி சுகாதாரம் மருத்துவம் அத்தனை ரொம்பவே கவனம் செலுத்துவோம் அதுவும் எல்லாருக்கும் ஈஸியா ஈக்குவலா கிடைக்கிற மாதிரி தான் நம்ம டார்கெட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சார வாரிய ஊழியர்கள் தொழிலாளர்கள் பக்கமும் நாம கண்டிப்பா துணையா நிற்போம் ஏன்னா நாம எப்பவுமே உழைக்கிறவங்க பக்கம்தான் நம்ம தமிழ்நாடு விவசாய பூமி இயற்கை வளங்கள் நிறைந்த மண் இந்த விவசாயத்துக்கும் இயற்கை வளங்களுக்கும் எதிராக எந்த விதமான ஒரு திட்டத்தையோ நடவடிக்கையோ கொண்டு ஏற்கவே முடியாது மண்ணை மக்களை பாதிக்கிற மாதிரி திட்டங்களை தயவு செஞ்சு செயல்படுத்தாதீங்க அதை நாங்கள் எதிர்க்கவே செய்வோம் தமிழ்நாட்டை எல்லா வகையிலையும் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய உரிமை கடமை கொள்கை எல்லாமே The fundamental strength of politics is uncompromising principles and ideologies. Piriyas' social justice, Kamarajar's honest administration, Ambedkar's equal justice and equal opportunity, Velunachi's social inclusivity and communal harmony, Anjali Amal's fighting for water resources were the reasons for choosing them as our party's ideologues and policy leaders. I would like to mention here with pride that we are the first political party. இப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையுடன் வரும் இரண்டி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து மக்கள் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புகிற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அதை தடுக்கிறதுக்குன்னு சில பேர் பகல் கனவு காண்பார்கள் காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவை எல்லாம் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் அவர் அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாalum meypadadu before concluding my speech few words from william blake men may come men may go but i go on forever நியாலம் கருதினும் கைக்குடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலை செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும் என்ற திருக்குறளுடன் என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்கிறேன் இருங்க அடுத்த வருஷம் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம் கே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அரிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்